உன் பணம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், சமூக மரியாதை இவை அனைத்தும் ஆயிரம் ஆயிரம் பொய்களை சுற்றியே உருவாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பது நல்லது, அது பாவமில்லை. மகிழ்ச்சியான நபர் மற்றவர்களுக்கு துன்பத்தை உருவாக்க மாட்டார். மகிழ்ச்சியான நபர் மட்டுமே மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கு அடித்தளமாக இருக்க முடியும். வெகு வினயமாக இருக்கிறாய் என்றாலே உன் ஜீவிதத்தில் மனநோய் நுழைந்துவிட்டது என்று பொருள். அமைதியாக உட்கார்ந்திருக்கும் கலையை கற்றுக்கொள்பவருக்கு சொந்த உடலே ஆயிரக்கணக்கான அனுபவங்களை தரும். யோக சாஸ்திரம் முழுவதையும் உங்கள் உடலிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். ஆயிரக்கணக்கான பெண்களை தினமும் ஒரு ஆண் பார்க்கிறான். ஒரு பெண்ணும் பல்லாயிரம் ஆண்களை காண்கிறாள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபரை பார்த்தவுடன் காதல் கொள்வதன் காரணம் என்ன? அவர்கள் மட்டும் கவர்வதன் அர்த்தம் என்ன? எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு பெண் வாழ்கிறாள். எல்லா பெண்களுக்குள்ளும் ஒரு ஆண் வாழ்கிறான். ஆணுக்குள் இருக்கும் பெண்ணோடு எந்த பெண் ஒத்து போகிறாளோ, அதேபோல் பெண்ணுக்குள் இருக்கும் ஆணோடு எந்த ஆண் ஒத்து போகிறானோ, அப்போது உடனே அவர்கள் காதல் வயப்பட்டு விடுகிறார்கள். தமிழுக்கு அதன் சொந்த இலக்கியம் உள்ளது. சமஸ்கிருத இலக்கியத்தை விட மிகவும் பழமையானது. ஏனெனில் தென்னிந்திய மக்கள் அசல் இந்தியர்கள். வடக்கு மக்கள் இந்தியாவின் படையெடுப்பாளர்கள். உங்களை நேசிப்பவர்களை நேசிப்பது பெரிய விஷயம் அல்ல. அது ஒரு வியாபாரத்தை போன்றது, பேரம் பேசுவதை போன்றது. உண்மையான அன்பு என்பது உங்களை வெறுப்பவர்களையும் நேசிப்பதில் இருக்கிறது.